Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிளகு ஆனம் அப்படின்னு சொல்லி மீன் குழம்புல செய்கிறது தான். இந்த மீனை காரல் மீன் சொல்லுவாங்க, இல்லைன்னா காராப்பொடி சொல்லுவாங்க, இல்லை பூச்சி மீன் கூட சொல்லலாம். இந்த மீன் நல்லா கழுவி எடுத்த பிறகு மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு நம்ம விரவி வச்சுக்கலாம். இந்த மீன் நல்லா குட்டி குட்டியாக தான் இருக்கும், ஆனால் சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இப்போ மீனை விரைய வச்சுட்டு இதுக்கு நம்ம மசாலா திரிச்சிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணியிருக்கிறேன், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் ஆட் பண்ணி எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் வெறுமனை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வத்தல் எதுவுமே சேர்க்கலை, அந்த மிளகோட காட்டை மட்டும்தான் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா வறுத்து ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பொடியாக திரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு அரை மூடி தேங்காவையும் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு தேங்காவை நல்ல தலைப்பால் தண்ணி அதிகம் சேர்க்காத கட்டி பாலை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதை ஒரு கப்பில் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மீதி இருக்கிற தேங்காவையும் ரெண்டாவது பால் மூணாவது பால் சொல்லி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு முழுக்க முழுக்க தேங்காய் பாலில் தான் செய்ய போகிறோம். இந்த தேங்காய் பாலில் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் நம்ம வறுத்து பொடி பண்ண பொடி 2 ஸ்பூனும் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கிறேன். பச்சை மிளகா 2 கீரி ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 அதையும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து அதையும் இந்த தேங்காய் பாலோட நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஒரு 5-6 பூண்டு பல்லும் ஆட் பண்ணிட வேண்டியதான். இந்த பாலை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம் ஒரு 7-8 கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு 2 வத்தலை மட்டும் கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்பு நல்லா முருகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி வதக்கி விட்டுட்டே இருக்கணும். நல்லா முருகி மணம் வந்துடும். இந்த மீன் குழம்புல புளி நம்ம சேர்க்கவே இல்லை. நல்லா கோல்டன் கலராக முருகி வந்த பிறகு நம்ம தேங்காய் பாலில் கலக்கி வச்சுருந்த அந்த கலவையை இதோட ஆட் பண்ணிட வேண்டியதான். ஆட் பண்ணி அடுப்பை கொஞ்சம் மிதமான சூட்லேயே கொதிக்கிற மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியதான். அந்த மஞ்சள் வாடை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. இந்த மீன் மகப்பேறு காலத்தில் அதிகமாக சமைச்சு சாப்பிடுவாங்க. தாய்ப்பால் நல்லா சுரக்கும். இந்த மீனில் விட்டமின் டி, B12, protein எல்லாமே அதிகமாக இருக்குது. இப்போ நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம மஞ்சளும் உப்பும் போட்டு விரைய வச்சுருந்த மீனை இதோட ஆட் பண்ணிட வேண்டியதான். மீன் போட்ட பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். சீக்கிரத்தில் இந்த மீன் குக் ஆயிரும், இல்லைன்னா கரைஞ்சி போயிடும்.
நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்த அந்த தலை தேங்காய் பாலையும் இதோட ஆட் பண்ணி அப்படியே ரொம்ப கரண்டி போட்டு இந்த மீன் குழம்புல கிளறாமல் அப்படியே நம்ம மூடி போட்டு கொஞ்ச நேரம் ரொம்ப சிம்லேயே வச்சு கொதிச்சா போதும். தலை தேங்காய் பால் ஊற்றின பிறகு மீன் குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். மூளை வளர்ச்சிக்கும் இந்த மீன் ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா காட்டமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மீனை இந்த மாதிரி செஞ்சால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்ல குட்டி குட்டி மீனாக இருக்கும். இந்த மீன் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர். கிடைக்கிற நேரம் நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். இப்போ குழம்பு நல்லாவே கொதித்து ரெடி ஆயிருச்சு. நல்லா சூடாக சாதத்தோடு வச்சு நமக்கு சாப்பிடும் போது செமையாக இருக்கும். இந்த குழம்புல ஃபஸ்ட்டு நம்ம மீன் எல்லாம் ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம குழம்பு ஊற்றிக்கலாம். இல்லை குழம்பு சாறாவும் நம்ம குடிக்கனாலும் குடிச்சிக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.